ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேராம்பூரில் தான் இருக்கோம். ஸோ வந்து பானிபூரி சாப்பிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நண்பரும் வந்து கூட வந்தார். ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா காளான் வாங்கி கொடுத்தேன். நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பானிபூரி தான் சாப்பிடுவேன். ஸோ பானிபூரியும் ரசப்பூரியும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ இங்கே தான், இந்த கடை தான் தெரியுதுங்களா? ஸோ இங்கே தான் வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஸோ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம்.
அது ஆஃப் பண்ணி
எங்கே பாச்சு?
ஆ?
எங்கே பாச்சு?
அவரா?
ஆ,
விழுப்புரம். விழுப்புரமும் பாண்டியே சொன்னாங்க.
பாண்டிச்சேரியா விழுப்புரம் தெரியல.
ஆமாம் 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 ஆமாம்.
தனியார்கிட்டயா இதுலையா? பாண்டிச்சேரிலாம் ஏதோ.
கையில் கொடுத்துட்டுங்களா?
ஆ, அவர்கிட்ட.
இதுண்ணா.
மூணு ஆகுதுல, ஒன்று ஆறு, ஆறில் 500, 5,500.
எத்தனை இதுனா?
இதா மூணு இருக்குது. ரெண்டாயிரத்துல ஆ மூணு இருக்குது. ரெண்டா நான் ஃபோட்டோ எடுத்தேன். ஸ்ரீராமுக்கு போய் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன். அம்மா கிட்ட வாங்கி 3.5 லட்ச ரூபா க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன். அந்த காசுக்கு தான் நான் பேஸ் அழகாக நானே மூவ் பண்ணிட்டு போவேன். இப்போ எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்க, இப்போ நான் இது கட்டிட்டேன்.
அங்கே வீடு கட்டுறது உங்களுதா?
ஆமாம், இது நான் இப்போ கட்டிட்டேன்.
இல்லை, அவரு கட்டுங்க.
இப்போ இது கட்டிட்டேன். உண்டு எனக்கு தாங்கலாம் அவன் தொல்லை. நான் கட்டிட்டு வெயிட் பண்ணின்னு தான் கேட்டுங்கிறேன்.
தப்பா நினச்சிக்காதுங்க.
அக்கா சொல்லுங்கக்கா.
ஸோ மக்களே, இங்கே தான் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ இந்த சைடு வந்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தீங்கன்னா Singarpettai to Tirupattur route. So இந்த வழியில் தான் பேராம்பட்டுன்ற ஒரு இடத்துல இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. பானிபூரி பிரியர்களாக இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன்.